உலக அளவில் நான்ஸ்டிக் பாத்திரங்கள் இல்லாத சமையலறைகளே இருக்க முடியாது. ஏனென்றால் அவ்வகை பாத்திரங்கள் அடிப்பிடிக்காது, விரைவில் சமைத்து முடிக்கலாம், குறைந்த எண்ணெயே போதுமானது, கழுவவும் வசதியானது என பல வகையான காரணங்களுக்காகவே இதை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் இது ஆரோக்கிய முறையில் அணுகினால் பெரும் ஆபத்து ஏற்படும். பொதுவாக டெஃப்லான் என அழைக்கப்படும் பாலிடெட்ரா ஃப்ளோரோ எத்திலீன் என்ற பொருளால் தான் இது பூசப்பட்டிருக்கும். இந்த பாத்திரங்களே நான்ஸ்டிக் என்றும் கூறப்படுகிறது. இதில் டெஃப்லான் என்பது கார்பன் மற்றும் புளோரின் அணுக்களால் ஆன ஒரு செயற்கை ரசாயனமாகும். இது கிட்டத்தட்ட உராய்வு இல்லாத மேற்பரப்பை வழங்கக்கூடிய தன்மை கொண்டது. ஆனால் சில ஆதாரங்கள் அவை தீங்கு விளைவிப்பதாகவும் புற்றுநோய் போன்ற சுகாதார நிலைகளுடன் தொடர்புடையவை என்றும் கூறுகின்றனர். 260 டிகிரி செல்சியஸுக்கு அதிகமாக வெப்பநிலையில் நான்ஸ்டிக் பாத்திரங்களில் சமைக்காமல் இருக்கும் வரை அது பாதுகாப்பானது. ஏனென்றால் இதற்கு மேல் இருக்கும் வெப்பநிலையில் டெஃப்லான் பூச்சுகள் உடைந்து நஞ்சு புகைகளை காற்றில் வெளியிடுகின்றன. இந்த புகைகளை உள்ளிழுக்கும் போது உடல்நலமும் பாதிக்கப்படும். இந்த புகைகளை உள்ளிழுப்பதால் சுவாச பிரச்சனைகள், தைராய்டு கோளாறுகள் மற்றும் சில வகையான புற்றுநோய்கள் உள்ளிட்ட உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் நோய்களும் ஏற்படலாம். குறைந்த முதல் நடுத்தர வெப்பத்தில் நான்ஸ்டிக் சமையல் பாத்திரங்களை பயன்படுத்துவதும் கீறல் அல்லது சேதமடைந்த பாத்திரங்களை தவிர்ப்பதும் ஆபத்துகளை நீங்கள் குறைக்கலாம். ஒரு கீறலிலிருந்து குறைந்தது 9100 மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்கள் வெளியாகின்றன. எனவே இது போன்ற பாத்திரங்களை தவிர்க்க வேண்டும் என்றும் வல்லுநர்கள் எச்சரித்துள்ளனர்.